எந்த ஒரு பிரச்சனையும் பார்த்து பயந்து ஓடாதீங்க, எதிர்த்து நின்று போராடுங்க. அப்படி பிரச்சனைகளை கண்டு பயந்து தயங்கி ஒதுங்கி நிற்கும் போதே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் தீர்க்க முடியாமலே போயிடுது. கடவுள் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைகளை தந்துட்டே இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படி கண்டிப்பாக இல்லை. கடவுள் செய்கிற அனைத்து செயல்களுமே உங்களோட நன்மைக்காக தான். வணக்கம் and welcome to Kannamma Storys. வாங்க இன்னைக்கான ஒரு குட்டி கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் மோகன் அப்படின்னு ஒருத்தர் தன்னோட உழைப்பாலேயே எல்லாமே நடக்கணும்னு ஆசைப்படுறவர். அவருக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகம். தன்னோட மனைவி குழந்தைகளோட அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் கடந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் சின்னதாக பொருட்களை வியாபாரம் செய்யறது தான் அவரோட தொழில். ஒரு நாள் வேலை விஷயமா எப்பவும் போலவே கப்பலில் போறாரு. கப்பல் நடுக்கடலில் போயிட்டு இருக்கும்போது புயல் அடிக்க ஆரம்பிக்குது. புயலோட வேகம் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு ஸ்டேஜில் கப்பல் தன்னோட கட்டுப்பாட்டை இழந்து கடற்குள்ளேயே மூழ்கி போயிருது. கடல்ல விழுந்த எத்தனை பேர் பிழைச்சாங்கன்னே தெரியல. ஆனா மோகன் மட்டும் ஒரு தீவோட கரையில போய் சேர்றான். மோகனோட மயக்கம் தெளியறதுக்கு முழுசா ஒரு நாள் ஆயிடுது. மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருச்சு பார்க்கும்போது தான் தன்னோட கப்பல் கடல்ல மூழ்கிருச்சு, தன்னை காப்பாத்த இங்க சுத்தி யாருமே இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு புரிய வருது. ஆனா அவன் மட்டும் கடவுள் நம்பிக்கையை விடவே இல்லை. கடவுளே, என்னை எப்படியாவது இந்த ஆள் இல்லாத தீவிலிருந்து காப்பாத்தி என்னோட இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரு, என்னோட மனைவி குழந்தைகள் எனக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு மனமுருக வேண்டிக்கிறான். கப்பல்ல இருந்து உடஞ்சு வந்த பாகங்களை வச்சு சின்னதா தங்குறதுக்கான ஒரு குடிசை ரெடி பண்றான். கப்பல்ல மிதந்து வந்த சில உணவுப் பொருட்களையும் சேர்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறான். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஆள் இல்லாத தீவுல நாம மட்டும் மாட்டிக்கிட்டு இருக்க போறோமோ தெரியல அப்படின்னு அவன் ரொம்பவே பயந்து போயிடுறான். ஆனா அவனோட கடவுள் நம்பிக்கையை மட்டும் அவன் விடவே இல்லை. மோகன் இந்த தீவுக்கு வந்து சேர்ந்து 5வது நாள் ஆகுது. ஆனா அந்த தீவை சுத்தி எந்த விதமான மனிதர்கள் நடமாட்டமுமே இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு தெளிவா புரிய வருது. நாம முயற்சி செஞ்சா மட்டும்தான் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு கடவுளை வேண்டிட்டு அந்த தீவுல தப்பிச்சு போக ஏதாவது வழி இருக்கான்னு தொலைவி போறான். கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது அவன் குளிருக்காக தீ முட்டியிருந்த நெருப்பால அவனோட குடிசை, அவன் சேர்த்து வச்சிருந்த பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு போச்சு. அதை பார்த்ததுமே மோகனுக்கு தாங்க முடியாத கோபம் கடவுள் மேல வந்துடுச்சு. கடவுளே, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? இந்த தீவுல இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்தி என்னோட குழந்தைகள் மனைவி இருக்கிற இடத்துல சேர்த்துருங்க அப்படின்னு மட்டும் தான் கேட்டுட்டேன். ஆனா என்கிட்ட இருக்க கடைசி நம்பிக்கையும் போற மாதிரி என்கிட்ட இருந்த எல்லா பொருட்களையும் இப்படி தீயில கருக விட்டுட்டீங்களே அப்படின்னு அழுது புலம்புறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தூரத்துல ஒரு கப்பலோட சத்தம் அவனுக்கு கேக்குது. அந்த கப்பல் அவனை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறான். அந்த கப்பலும் மோகனுக்கு பக்கத்துல வந்து நிக்குது. அதுல இருந்து அதிகாரிகள் வந்து மோகனை பத்திரமா காப்பாத்தி கூட்டிட்டு போறாங்க. மோகன் அதிகாரிகள் கிட்ட கேக்குறான், நீங்க எப்படி நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அதிகாரிகள் சொல்றாங்க, இந்த தீவு பக்கம் எந்த கப்பலுமே வராது, மனிதர்கள் நடமாட்டமே இல்லாத பகுதி தான் இது. உங்களோட பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு போனதால அதுல வந்த புகையை பார்த்துட்டு தான் நாங்க இங்க யாரோ மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு காப்பாத்துறதுக்காக இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே மோகனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அவ்வளவு பெரிய கப்பல் விபத்திலிருந்து என்ன உயிரோட காப்பாத்திருக்கீங்க, இந்த தீவிலிருந்து எப்படி தப்பிக்க போறோமோ அப்படின்னு யோசிக்கும் போது என்னோட பொருட்கள் எல்லாத்தையுமே எரிய வச்சுட்டு என்ன மறுபடியும் நீங்க காப்பாத்திருக்கீங்க, உங்களோட கருணைக்கு அளவே இல்லை அப்படின்னு தன்னோட மனதார கடவுளுக்கு நன்றி சொல்றாரு. இதே போலதான் உங்களோட வாழ்க்கையில வர சோதனைகள், கஷ்டங்கள் எதுவா இருந்தாலும் அதை தாண்டி போகும்போது தான் கடவுள் உங்க கூடவே இருப்பார். கடவுள் அடுத்தடுத்த சோதனைகளை தருவதே நல்லவர்களை அடுத்த நிலைக்கு முன்னேறி கொண்டு போக தான். அதனால எப்போதுமே மன அமைதியோட நம்பிக்கையோட இருங்க. நல்லவர்களுக்கான சோதனைகள் அனைத்துமே நன்மைக்காக தான்.